முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சர்வதேச விண்வெளி மையத்திற்குள் நுழைகிறார் இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா. அது குறித்தான நேரலை காட்சிகளும் வெளியாக இருக்கின்றது. அதனை நாம் திரையின் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். டிராகன் விண்கலத்தை இணைக்கும் டாக்கிங் பணி வெற்றிகரமாக முடிந்த நிலையில் I S S தற்பொழுது கால் பதித்திருக்கின்றார் சுபான்ஷு சுக்லா. அது குறித்த காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், நேற்றைய தினம் விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்ட இந்த விண்கலம் தற்பொழுது விண்வெளி மையத்திற்குள் சென்றிருக்கின்றது. இந்திய விண்வெளி வீரரான சுபான்ஷு சுக்லாவும் விண்வெளி நிலையத்திற்குள் தற்பொழுது சென்றிருக்கின்றார். தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. ஃபால்கன் ராக்கெட் புறப்பட்டதிலிருந்து தற்போது இருபத்தி ஒன்பது மணி நேரம் ஆகிவிட்டது. நேற்று பிற்பகல் பனிரெண்டு ஒரு நிமிடம் பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடத்துக்கு கெனடி விண்வெளி மையத்திலிருந்து ஃபால்கன் ராக்கெட் டிராகன் விண்கலத்தோட புறப்பட்டது. அதுல இந்தியரான சுபான்ஷு சுக்லா உட்பட நான்கு விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு பயணம் போனாங்க. அங்க அவங்க இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல போய் அங்க ரீச் பண்ணி, ஏன்னா பூமியிலேருந்து நானூறு கிலோமீட்டருக்கு மேல தொலைவு கொண்டது சர்வதேச விண்வெளி நிலையம். அங்க போய் டாக்கிங் பணிகள் வெற்றிகரமாக முடிவுற்று தற்போது ஒவ்வொருவராக உள்ளே செல்லக்கூடிய காட்சிகளை நம்ம திரையில பார்க்கிறோம். இந்த டாக்கிங் என்பது மிக மிக முக்கியமான பணி. ஏன்னா சுற்றி கொண்டிருக்கக்கூடிய விண்வெளி நிலையத்தோட இந்த டிராகன் விண்கலம் போய் இணையணும். இப்போ ஒரு இடத்துல இருக்கிற பொருளோட நம்ம போய் ஒரு கான்டாக்டை ஏற்படுத்துறது ஈஸி, ஆனா மூமெண்ட்ல இருக்கிற பொருளோட கான்டாக்டை ஏற்படுத்துறது கஷ்டம். அதனால பொறுமையாக அந்த பணிகள்லாம் முடிந்த பிறகு டாக்கிங்ல வந்து சின்ன ஏர் லீக்கேஜ் கூட இல்லாம பார்க்கணும். அந்த அளவு பர்ஃபெக்டாக டாக்கிங் முடிந்த பிறகுதான் உள்ள போக முடியும். அதாவது விண்கலத்துல இருக்கக்கூடிய வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்குள்ள போக முடியும். தற்போது அந்த பணிகள்லாம் முடிந்து ஒவ்வொருவராக விண்வெளி நிலையத்துக்குள்ள போகக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்க்கிறோம். சுபன்சு சுக்லாவை பொறுத்த வரைக்கும் விண்வெளி நிலையத்துக்கு சென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை வந்து அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதன் மூலம் நாட்டுக்கும் பெரிய பெருமையும் சிறப்பும் கிடைத்திருக்கிறது. இப்ப அவங்க உள்ள போன உடனேயே அங்க இருக்க ஏற்கனவே இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் வந்து வரவேற்பாங்க. ரெண்டு பேரும் அன்பெல்லாம் பரிமாறிக்குவாங்க. அதன் பிறகுதான் அவங்களுடைய ஆய்வுகள் தொடங்க இருக்கின்றன. முதல்ல ஏற்கனவே சுபான்ஷு சுக்லா முன்னாடியே சொல்லியிருந்தாரு, நான் வந்து அங்க போய் எல்லாத்தையும் பழக போறேன், எப்படி நடக்கிறது, எப்படி சாப்பிடுறது, ஒரு குழந்தை போல நான் எல்லாத்தையும் கற்றுக்கொள்வேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. எனவே உள்ள போன பிறகு முதல்ல அந்த இடம் வந்து அவங்களுக்கு செட் ஆகணும். ஏற்கனவே வந்து பயிற்சி பெற்று தான் போயிருக்காங்க அப்படின்னாலும் கூட அங்க ஸ்பேஸுங்கிறது வித்தியாசமான ஒன்றாகத்தான் இருக்கும். அதனால அங்க போனோடனே அந்த அட்மாஸ்பியருக்கு இவங்க வந்து ஆப்ட் ஆகணும். உடல்நிலையில சில மாற்றங்கள் வரும். அதே போல வாழ்க்கை முறை மாற்றம், தூங்குற நேர மாற்றம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதற்கெல்லாம் அவங்களுக்கு வந்து அடாப்ட் ஆகணும். அடாப்ட் ஆன பிறகுதான் அவங்களால வந்து ஆய்வு பணிகளை விரைவாக மேற்கொள்ள முடியும்.
இந்தியா சார்பில் இஸ்ரோ பரிந்துரைத்த ஒரு ஏழு ஆய்வுகளை சுபன்ஷு சுக்லா வந்து விண்வெளி நிலையத்துல செய்ய போறாரு. மொத்தமாக அறுபதுக்கும் மேற்பட்ட ஆய்வுகளை செய்ய இருக்கிறாங்க. இந்த ஆய்வோட முடிவுகள் வந்து விண்வெளி ஆராய்ச்சியில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த மைக்ரோ கிராவிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் அவங்க பெரும்பாலும் ஆய்வு பண்ண போறாங்க. அதே போல விண்வெளியில பயிர்களை வந்து அஹ், முளைக்க வைக்க முடியுமா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போறாங்க. எல்லாமே சேர்ந்து மொத்தமாக ஒரு இந்த பதினான்கு நாட்கள் முடிவு வந்து நிச்சயமாக ஒரு நல்ல அஹ், விண்வெளி ஆராய்ச்சிக்கு உதவக்கூடிய செயலாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் பிரீதா.
மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த ஒரு தருணம் என்பது தற்பொழுது நிகழ்காலத்திற்கு வந்திருக்கின்றது. அங்கு சுபான்ஷு சுக்லா உள்ளிட்டோர் அந்த விண்வெளி நிலையத்திற்கு தற்பொழுது சென்றிருக்கின்றார்கள். தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.